بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் என் சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோவில் அத்தஹியாத்தினுடைய இருப்பில் விரலை நீட்டலாமா கூடாதா, இதை பற்றி பார்த்துடலாம். This video sponsored by Genreview. இந்த ஜென்ரிவ்யூ வெப்சைட்குள்ளே அன்றாட நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ இன்னும் ரேட்டிங் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்க விஷயங்களை பொறுத்தவரை மிக அதிகமாகவே குழப்பமும் சர்ச்சைகளும் இருக்குது. இது இன்னைக்கு நேற்று ஆரம்பித்தது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே சஹாபாக்களுக்குள்ளேயும் இந்த கருத்து வேறுபாடெல்லாம் இருந்துச்சு. அதுவும் தொழுகையினுடைய விஷயத்தில் அளவில்லாமையே இருக்குது. அப்படி தொழுகையில் மிகவும் குழப்பத்திற்குரிய செயல் எதுன்னு பார்த்தோன்னா, அத்தஹியாத்தினுடைய இருப்பில் விரலை உயர்த்தி தாழ்த்தணுமா, அல்லது விரலை அசைக்கணுமா, அல்லது அந்த விரலை கடைசி வரை நீட்டியே வைக்கணுமா? முதல்ல அத்தஹியாத்தினுடைய இருப்பில் விரலை உயர்த்தி தாழ்த்துறதை பற்றி பார்த்துடலாம். இந்த கருத்தை பொறுத்த வரையில் அத்தஹியாத் ஓதும்போது கலிமா, அதாவது அஷ்ஹது அல்லாஹ் இலாஹ இல்லல்லா என்று சொல்லும்போது விரலை உயர்த்தியும், வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு என்று சொல்லும்போது விரலை மடக்கணும். பொதுவாக இந்த கருத்துக்கு அதிகாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லை. ஆதாரபூர்வமாக இல்லாததால் இந்த நிலையை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இரண்டாவது, விரலை நீட்டியே வைப்பது. அதாவது அத்தஹியாத்தினுடைய இருப்பில் விரலை கடைசி வரை நீட்டியே வைக்கணும், மடக்கக்கூடாது. இதுதான். இதை பற்றிய ஒரு ஹதீஸ் வருது. நாம் அத்தஹியாத் இருப்பில் அமர்ந்தவுடன் ஆள்காட்டி விரலை நீட்டி வைக்க வேண்டும். பெருவிரல் மற்றும் நடுவிரல்களை மடக்கி வைத்து கொள்ள வேண்டும். பின்பு ஆள்காட்டி விரலை நோக்கி நம்முடைய பார்வை இருக்க வேண்டும். நூல் நசையி 1148வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸு சஹீஹானது தான், அதாவது ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். இதை பின்பற்றுபவங்க சலாம் கொடுக்கும் போதும், அதாவது ஒரு ரக்காத் முடிஞ்சு நம்ம சலாம் கொடுப்போம் இல்லையா, சலாம் கொடுக்கும் போதும் சரி, மூன்றாவது ரக்காத்துக்கு நம்ம எணிக்கும் போதும் சரி, அந்த விரலை மடக்கிக்கணும். அடுத்து மூன்றாவதாக விரலை அசைப்பது. இது பற்றிய ஹதீஸ் என்ன வருதுன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில், அதாவது அத்தஹியாத்தில் அமர்வில் உட்கார்ந்தால் தம்முடைய வலது முன்கையை வலது தொடையின் மீதும் வைத்து தம் வலக்கை விரல்கள் அனைத்தையும் மடக்கிக் கொண்டு பெருவிரலை ஒட்டியுள்ள சுட்டு விரலால் செய்கை செய்வார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் நூலில் 1018வது ஹதீஸாக பதிவிடப்பட்டிருக்கு. மற்றொரு ஹதீஸில் இந்த கருத்து இடம்பெற்றிருக்கு. அது சுருக்கமாக சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடது முன்கையை இடது தொடையிலும் வலது கையை வலது தொடையிலும் வைத்தார். பின்பு வலது கையின் இரண்டு விரலை மடக்கினார். நடுவிரலையும் பெருவிரலையும் இணைத்து வளையமிட்டு கொண்டார். பின்பு ஆள்காட்டி விரலை அசைத்ததை நான் பார்த்தேன். நூல் அஹ்மத் 18 116வது ஹதீஸாக பதிவிட செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸு சஹீஹானது தான். அதனால இந்த நிலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். இதை பின்பற்றும் போது ஆள்காட்டி விரலை மெதுவாக மேலும் கீழும் அசைக்கணும். இன்னும் நம்முடைய பார்வை ஆள்காட்டி விரலை பார்த்து இருக்கணும்.
இந்த கடைசி இரண்டு ஹதீஸுமே சஹீஹான ஹதீஸ் தான். அதனால இந்த இரண்டுல எது பண்ணினாலும் தப்பில்லை. ஆனா விரலை அசைக்கும் போது நம்முடைய கவனம் சிதறிச்சுன்னா அப்போ விரலை நீட்டி வைப்பது தான் பெஸ்ட்டு. ஆக இந்த மூன்று விஷயங்கள்ல முதலாவது விஷயம் சஹீஹான ஹதீஸ் இல்லாததால அதை தவிர்ப்பது நல்லது. மீதி இரண்டு விஷயங்கள், அதாவது விரலை அசைச்சு தொழுகிறதும் அசைக்காம தொழுகிறதும், இந்த ரெண்டுமே சுன்னத்து தான். இந்த ரெண்டு விஷயங்களும் கூடும். அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் சுன்னத்தாக இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை தொழுகையில் நம்ம விட்டுட்டாலும் தொழுகை கூடும். நான் சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, இன்னும் நம்ம வீடியோஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.